N L R நாற்பத்தஞ்சாவது நாள். இது வந்து பார்த்திங்கன்னா வாழை உடைய கேப்பில் வந்து நம்ம நட்டிருக்கோம். இது வழி கீழேருந்து மேலே போகிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டு அடி மேலே வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? தூர்லாம் பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து இடம் இல்லை, அதுக்கு தூர் விடணும் அப்படின்னா அதுக்கு அளவுக்கு இடம் இல்லை. பயிர் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. ஸோ நான் நிற்கிறேன், என்னுடைய இடுப்பளவுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டரை அடி கூட இருக்கும் இதில். இதில் வந்து நம்ம அந்த மோப் மட்டும்தான் ஓட்டணும், களை எடுக்கலை. இதில் ஃபுல்லாகவே மோப்பில் வந்து வால் வாலாக கிழிச்சு விட்டோம், அவ்வளோதான். நல்லா தூர் விட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து தண்ணி இருந்துனே இருக்கும். இது கொஞ்சம் பள்ளம் மேடு, தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு அடி தண்ணி இருக்கும், இப்போ ஆறு அடி தண்ணி இருக்குது. தண்ணி எடுத்துன்னு இருக்கும். இதில் வந்து கீழே தண்ணி பாசம் இருக்கும். சீக்கிரத்தில் ஆறவே ஆறாது. பாசை வந்து பிடிச்சது பிடிச்சபடியாகவே இருக்கும். இந்த டைம் தான் வந்து இதை கரெக்டான சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிச்சி இப்போ பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கு. கேப் கம்மி, பயிர் நல்லாயிருக்கு. பூச்சி தாக்குதல் அந்தளவுக்கு இல்லை. இதோ இந்த மாதிரி வந்து பயிரில் பார்த்திங்கன்னா மடிஞ்சு வருது. இப்போ தான் ஒரு ரெண்டு நாளாக தான் வெயில் காமிச்சிருக்கு. ஸோ ஓவரால் வந்து பயிர் எப்படி இருக்குன்றதுக்காக நம்ம பார்க்க வந்திருக்கோம். நார்மலாக பார்த்திங்கன்னா பயிருக்குள்ளே இறங்கி யாருமே அதிகமாக பார்க்க மாட்டாங்க. வரப்பலே நின்று பார்த்துட்டு போயிடுவாங்க. அது தப்பு. பயிரில் இறங்கி பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு பயிர் இருக்குது, என்ன மாதிரி பூச்சிங்க இருக்குது, வெளியிலேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியாது. கிட்டே இறங்கி நின்று நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் பார்க்கறது நல்லது. நடக்கிறதுக்கு இடம் இல்லை. பயிர் வந்து ஒரு இடத்துல மட்டும் இப்படி இருக்குன்றத விட எல்லா இடத்துலையும் எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்கு தான். கீழேயும் இதே மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்குது பயிர்.
ஒரு வழியாக வந்துட்டோம். ஸோ இங்கெல்லாம் பயிர் வந்து நிழல் இருக்கிறதால அந்த இடத்துல வாழையோட வாலில் வந்து நிழல் இருக்கிறதால ஓரளவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நிழல் கொஞ்சம் அதிகம் அந்த இடத்துல. பயிர் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஹைட் கம்மி. அங்கேருந்து அந்த ரெண்டு அடி ஹைட்டுக்குள்ள ஒன்றரை அடி இருக்கும் இங்கே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த என்எல்ஆரில் வந்து இந்த இடத்துல மட்டும் மஞ்சளாக இருக்குது, பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று தான் தண்ணி பாசிருக்கோம். நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மூணு நாளில் வந்து பயிர் வந்து தெளிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்கறதுக்கு தெளிஞ்ச மாதிரி தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஸோ இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஓரளவுக்கு ஓவரால் வந்து பயிர் வளர்ந்துருக்கு. அதாவது பயிர் வளர்ந்ததால் மஞ்சளாக இருந்தது, கலர் மா லைட்டாக சேஞ்சஸ் இருக்குது, லைட் சேஞ்சஸ் இருக்குது. அது என்னென்னா கொஞ்சம் தூர் இந்த மாதிரி ஹைட்டு இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்க்காக இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணிலாம் விடாமல் தனியாக இதை வந்து செக் பண்ணின்னு வரேன். இதில் களைலாம் எடுக்கலை, இதில் வந்து கீச்சு விட்டதோடு சரி. இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வந்திருக்கு, தூரம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ இந்த திட்டு வந்து நம்ம வந்து மோப்பு யூஸ் பண்ணியிருந்தோம், மோப் டைப்பில் பண்ணியிருந்தோம், ரெண்டு டைம் பண்ணியிருந்தோம். இது வந்து சிங்கிளாக பண்ணியிருக்கோம். மண்ணை டிஸ்டர்ப் பண்ணி விடலை. இந்த இடத்துல தண்ணி இல்லாமல் போனது, அதனால் டிஸ்டர்ப் பண்ணல, அதனால் அந்த சேஞ்சஸ் தெரியுது. அந்த ஓரத்தில் மட்டும் ரெண்டு டைம் பண்ணதால் அந்த க்ரீனிஷ் கிடச்சிருக்கு கரெக்டாக. தூரம் வந்து எக்ஸஸ் ஆகிருக்கு. தூரம் வந்து நார்மலாக இருந்த பயிருக்கும் இதுக்கும் வந்து தூரம் அதிகமாக இருக்குது. தூர் செக் பண்ணலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது, ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, ஒரு முப்பத்தாறு தூர் வந்திருக்கு. ஸோ ஆவரேஜாக வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு தூர் வந்து நம்மளுக்கு சாலிடாக கிடச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் ஈவனாக கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நார்மலாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்கு மேலே பார்க்கலங்க நான். இது வரைக்கும் வந்து என்னால் நடும்போது மருந்து போட்டு நடுறாங்க, தூர் வந்து அந்தளவுக்கு வரலை. இதில் வந்து ஒரு அஞ்சு தூர் அதிகமாக வந்தால் கூட நம்மளுக்கு அது ஒரு ஹாப்பி தான். ஸோ இன்னும் ஒரு டென் டேஸ் டைம் இருக்குது. அதாவது கதிர் வரத்துக்கு இன்னும் ப பன்னெண்டு பதிமூணு நாள் பதினஞ்சு நாள் கூட இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது, டைம் இருக்குது. அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்மளுக்கு இன்னும் ஒரு அஞ்சு தூர் வந்தால் நாற்பது தூர். அப்போ நாற்பது தூர் வந்தால் நம்மளுக்கு ஏக்கரா நாற்பது மூட்டை கிடைக்குன்ற அளவுக்கு ஒரு நம்ம ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு தான். ஸோ இஎம் கொடுத்துருக்கோம், இஎம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த க்ரீனிஷ் வந்து சேஞ்ச் ஆகுது பயிரில். இந்த டார்க் க்ரீனிஷ் நம்மளுக்கு வரணும். இன்னும் ஒரு டைம் ஆகும், ஒரு த்ரீ டேஸ் ஆகும் இது கண்டிப்பாக வரத்துக்கு. ஆனால் வந்துடும். தெரியுது பயிர் வந்து லைட்டாக அந்த தெளிஞ்சு எந்துக்கிறது தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் அடிஷ்னலாக இது கொஞ்சம் செக் பண்ணுறோம். இந்த இடத்துல மட்டும் தண்ணி விடாமல் தனியாக வர போட்டு தனியாக செக் பண்ணுறோம். மற்ற பயிருக்கும் இந்த பயிருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இதில் வந்து கொஞ்சம் நம்ம நிறைய மெத்தடை வந்து இதில் வந்து என்ன எந்த அளவுக்கு தூருது, ஹைட் எப்படி வருது அப்படின்றதுக்காக பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல பண்ணதில் நல்ல ரிசல்ட்டு. ரெண்டு வாட்டி நம்ம அதை வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பள்ளம் பள்ளமாக இருக்குது பாருங்கள், காவா மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ நம்ம காவா மாதிரி பண்ணிட்டோம், பாசை கம்ப்ளீட் ஆகிருக்கு. பாசம் வந்து முழுமையாக வந்து இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரிலீஃப் ஆகிருக்கு. இன்னும் ஒன்று நம்ம கரெக்டான டைமுக்கு தண்ணி விட முடியல, தண்ணி நம்மளுக்கு கிடையாது. ஸோ அதனால் நம்ம தண்ணி விட முடியல கரெக்டாக. ஸோ இப்போ நேற்று தான் தண்ணி விட்டுருக்கோம், ஒரு வாரம் காய போட்டு தண்ணி விட்டுருக்கோம் திருப்பியும். இது பார்க்கலாம், இது எந்த அளவுக்கு இப்போ வந்து சேஞ்சஸ் கிடச்சி நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஹைட் வருது, எவ்வளோ தூர் அதிகமாக வருதுன்றதை நம்ம பார்ப்போம். இதுலேயே தூர் இருக்குது, செக் பண்ணதில் தூர் வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது இதில், அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணதான்னு பார்ப்போம். Thank you.